செய்வினை, சூனியம், ஏவலு, காட்டேரி, ரத்த காட்டேரி, கெட்ட ஆத்மா, இந்த மாதிரி ரொம்ப தீ சக்தி டாடலாம். ஓடியா!
என் பையனை காப்பாத்தி, என் பையனை பெத்தா மாதிரி இருக்குது சார்.
கைய விடாமா.
எனக்கு யாரோ செஞ்சுக்கிறாங்க. பொண்டாட்டி மறக்க முடியல.
ரொம்ப நாளா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க அம்மாவுடைய அபிஷேக பால் தராங்க பாரு. சாப்பிடுங்க, நில்லு, லைன் நில்லு.
கோவில் வரவங்களுக்கு நீ என்ன சொல்ல ஆசைப்படுறமா?
எல்லாரும் தாராளமா வந்து கும்பிட்டா கைவிட மாட்டான்ற ஒரு நம்பிக்கை நான் தருவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது ராஜேந்திர சாமி யூடியூப் சேனல். இன்னைக்கு வந்து நம்ம எங்க வந்திருக்கோம்னா திருவண்ணாமலை மாவட்டம் செங்கவட்டம் சென்னசமுத்திரம் அப்படின்ற கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்க வந்து பாருங்க, அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் இருக்கு. இந்த பத்ரகாளி அம்மன் திருக்கோவில் வந்து பாருங்க, மாசம் மாசம் அமாவாசைக்கு வந்து பாருங்க மிக சிறப்பா வந்து பூஜை பண்றதாகவும், பேய் பிடிச்சிருந்தா பேய் ஓட்டுறதாகவும், ஏவல், பில்லி, சூனியம், காத்து, கருப்பு இது போன்ற செய்வனைகள் இருந்தாலும் இங்க இருக்கிற திரு ஜானகிராமன் அவர்கள் வந்து பாருங்க இதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்கறதாகவும் ஊர் பொதுமக்கள் எல்லாம் வந்து பேசிக்கிட்டாங்க. இதெல்லாம் கேள்விப்பட்டு தான் நம்ம வந்து இந்த ஊருக்கு வந்திருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலுக்கு வரதுக்கு வந்து பாருங்க ஒரு ரூல்ஸ் விதிமுறை எல்லாம் வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னா, கருப்பு கலர் துணி போட்டுட்டு வரக்கூடாது, மது அருந்திட்டு வரக்கூடாது, பெண்கள் வந்து 7 நாள் தண்ணி ஊத்திக்கிட்டாலும் யாரும் வந்து வரக்கூடாது, பங்காளி தீட்டா இருந்தாலும் வரக்கூடாது. அது மட்டும் இல்லைங்க, இங்க வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து பாருங்க கங்கண முகூர்த்த பூஜை பண்றதா இருக்கட்டும், குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து அபிஷேக பால் கொடுக்கறதா இருக்கட்டும், குடிக்காம இருக்கிறது வந்து பாருங்க சத்திய வாக்கு வாங்குறதா இருக்கட்டும், இது போன்ற நிகழ்ச்சி எல்லாம் வந்து பாருங்க இங்க மிக சிறப்பா எடுத்து நடத்திக்கிட்டு வராங்க. அதுதான் வந்து நம்ம இன்னைக்கு வந்து பாக்குறதுக்கு வந்திருக்கோம். இப்ப வாங்க, நம்ம திரு ஜானகிராமன் சாமியார் அவர்கள் வந்து பாருங்க இந்த கோவில்ல வந்து அமாவாசை சிறப்பு பூஜை வந்து எப்படி செய்யறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் செங்கத்திலிருந்து சுமார் ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் திருக்கோவில். இந்த பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் மாத மாதம் அமாவாசை தினத்தன்று அம்மனுக்கு சிறப்பு பூஜை பரிகாரங்களை செய்து இங்கே உள்ள திரு ஜானகிராமன் சுவாமிஜி அவர்கள் வருகிற பக்தர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த அமாவாசை சிறப்பு பூஜைகளை செய்து கொண்டு வருவதாக நம் குழுவினருக்கு தகவல் கிடைத்தது. அதை கண்ட நம் குழுவினர்கள் அங்கே சென்று பார்த்த பொழுது வண்ண வண்ணமாக மஞ்சள் குங்குமத்தால் கோடுகளை கிழித்து கொண்டிருந்தார்கள். என்னடா இது, கோடுகளை கிழித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சற்று பொறுத்திருந்து பார்த்த பொழுது அங்கே ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு பிரம்மாண்டமான சிலை எழுப்பி உள்ளனர். அதை கண்ட நம் குழுவினர்கள் சற்று தகச்சி போய் நின்று விட்டோம். என்னடா இது, இந்த சிறிய கிராமத்தில் இப்படி ஒரு காளியம்மன் சிலை கட்டியிருக்கிறார்கள் என்று நம் குழுவினர்கள் சற்று ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தோம். அது மட்டுமல்ல, ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு அபிஷேகம் அலங்காரம் முடிந்து பூஜை செய்வதற்காக எல்லாம் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். அனைத்து பக்த கோடி பெருமக்களும் நீங்களும் இந்த காளியம்மனை தரிசனம் செய்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் அருளாசி வழங்கி நல்வழியை காட்டுவாள் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன். பத்ரகாளி அம்மனுக்கு பூஜை செய்து முடிந்த உடனேயே நல்லதை கூப்பிடுவதாக சொல்கிறார்கள். நல்லது என்றால் என்னவென்றால், அக்கா தங்கச்சி 7 பேரை அழைப்பாராம்.
இப்போ அம்மா வந்து தெய்வத்தை அழைக்க போறாங்க. கை தட்டாத பேசாத, அமைதியா இல்ல.
அக்கா தங்கச்சிகள் போட்டி போட்டு கொண்டு வந்து இங்கே சாமி ஆடும் என்று சொல்கிறார்கள்.
உள்ள வரவங்க டக்குனு உள்ள வந்துரு.
சற்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
உள்பாடை பங்காளி தீட்டு இப்படி யானா வெளியே போயிடுங்க. பேசுறது ஒத்து கூட அமைதியா இல்ல. நான் உச்சிலாம் பருவலாம் அண்டசார பிரம்மத்தகார பிரம்மநாயகி லோகத்தை அதிபதி இந்த மண் லோகத்தில் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி 7 பேர் கூப்பிடுறோம். கூப்பிட்டு அண்ணன் கொடுக்குறோம். லைட்டை மட்டும்
<laughs>
நான் அழைக்கிறது ஏழு பேரு. நீ யாரும்மா? யாரு?
காளிகா பரமேஸ்வரி.
சந்தோஷமா?
சந்தோஷமா அம்மா தாயே எனக்கு கனி.
வா, நீயம்மா? சந்தோஷமா? அப்படியே சாந்தமாயிக்க.
கை கட்டி
கை கட்டு.
வர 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 கனி ஒன்று.
நீ யாரும்மா?
ஓம் சக்தி.
சந்தோஷமா?
ஆ சந்தோஷம்.
ஹாஸ்பிட்டல் நிக்காத ஐயா.
கனி தர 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 தர.
நீ யாரும்மா? சந்தோஷமா?
கீழே
நீயம்மா? சந்தோஷமா?
இந்தா இந்தா.
ஏம்மா?
நான் பத்ரகாளி.
சந்தோஷமா?
மனப்பூர்வமான சந்தோஷம்.
எப்படி வா சேத்தா.
மொல்ல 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 மொல்ல. குத்துட்டேன். இந்த வர இந்த வர. குத்தாச்சு குத்தாச்சு.
அக்கா தங்கை 7 பேரை அழைத்துவிட்டு பிறகு கெட்ட ஆத்மாவை அழைப்பது வழக்கம் என்று சொல்கிறார்கள் இந்த கோவிலுக்கு வரும் பக்த கோடி பெருமக்கள். கெட்டது என்றால் என்னவென்றால் ஏவல், பில்லி, சூனியம், காத்து, கருப்பு இது போன்ற செய்வனைகள் யாராவது நமக்கு செய்திருந்தால் இவர் வந்து கெட்ட ஆத்மாவை அழைக்கும் பொழுது கெட்ட ஆத்மா தென்பட்டு விடுமாம். அதற்காகவே கெட்ட ஆத்மாவை அழைப்பதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்ல, இங்கே உள்ள திரு ஜானகிராமன் சுவாமிஜி அவர்கள் எப்படி இந்த கெட்ட ஆத்மாவை அழைக்கிறார் என்று சற்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
நான் வச்சுலாம் பரவலாம் அண்டச பிரம்ம தகர வில்லு சூனி பம்பு ஏவலு காட்டு ரத்த காட்டேரி கெட்ட ஆத்மா. இது மாதிரி ஒன்பது சக்தி செய்வன சூனியம் ஏவலு காட்டேரி ரத்த காட்டேரி கெட்ட ஆத்மா. இந்த மாதிரி ஒன்பது சக்தி ஓடியா. செய்வன சூனியம் ஏவலு காட்டேரி ரத்த காட்டேரி கெட்ட ஆத்மா. இந்த மாதிரி ஒன்பது சக்தி ஓடியா. செய்வன சூனியம் ஏவலு காட்டேரி ரத்த காட்டேரி கெட்ட ஆத்மா. இந்த மாதிரி ஒன்பது சக்தி ஓடியா.
கெட்ட ஆத்மாவை அழைத்துவிட்டு கண்ணுக்கு எதுவும் தென்படவில்லை என்றால் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் மேல் அபிஷேகம் செய்த தீர்த்தத்தை அள்ளி பக்தர்கள் முகத்தின் மேல் தெளித்து கொண்டு வந்து பிறகு கெட்ட ஆத்மாவை அழைத்தால் நம் கண்ணுக்கு தென்படுமா?
அமைதியாரு. அம்மா அனைவருக்கும் தீர்த்தம் போட்டு மறுபடியும் கெட்டது கூப்பிடாங்க. பேசாத, கை கட்டாத, அமைதியா இல்ல, அமைதியாரு. அனைவருக்கும் போடுவாங்க. அப்படி இல்ல, அனைவருக்கும் தீர்த்தம் போட்டு மறுபடியும் கெட்டது கூப்பிடுறாங்க.
அதற்காகவே இந்த தீர்த்தத்தை பக்தர்கள் மேல் தெளித்து கொண்டு வருகிறார் திரு ஜானகிராமன் சுவாமிஜி அவர்கள். சற்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அம்மா அழைக்கிறாள், உள்ள ஓடியா.
அழைக்க மாதிரியா ஓடியா. செய்வன சூனியம் ஏவலு காட்டேரி ரத்த காட்டேரி கெட்ட ஆத்மா. இந்த மாதிரி ஒன்பது சக்தி ஓடியா. அழைக்கும் போதே ஓடியா. செய்வன சூனியம் ஏவலு காட்டேரி ரத்த காட்டேரி கெட்ட ஆத்மா. இந்த மாதிரி ஒன்பது சக்தி ஓடியா.
அம்மா அழைக்கிறாள், உள்ள ஓடியா.
செய்வன சூனியம் ஏவலு காட்டேரி ரத்த காட்டேரி கெட்ட ஆத்மா. இந்த மாதிரி ஒன்பது சக்தி ஓடியா.
அம்மா அழைக்கிறாள், உள்ள ஓடியா.
யாராவது சந்தேகம் வந்து நில்லுமா?
எனக்கு சந்தேகமா இருக்குது. காலைல குளிக்காத துணி எத்தனை வந்துக்கிறவங்க மட்டும் வந்து நில்லுங்க.
ஆமாங்க,
இப்படி வந்துருங்க, வந்துருங்க. அம்மா உள்ள போங்கம்மா, அப்படி போம்மா.
இங்க வந்தியா?
சந்தேகமா இருக்குது, துணி இருக்கணும். காலைல குளிச்சிருக்க கூடாது, துணி இருக்கணும். அவங்க மட்டும் வந்து நில்லுங்க. நின்று அந்த அம்மா கண்ணை பாருங்க.
இவங்களோட வந்தவங்க யாரு? இவங்களோட வந்தவங்க யாரு? இவங்களோட வந்தவங்க யாரு? அவங்க நிக்கிற மாதிரி நின்று
சாமி கருணை
உங்களுக்கு கை கால்லாம் குறையும், கை கால் குறையும், நெஞ்சு அரைக்கும், ரெண்டு கை வராத மாதிரி ஆகும், அப்படியே நெஞ்சு குத்துன வாசமாக இருக்கும், மயக்கமாக இருக்கும், மாறு வெடிச்சு போகிற மாதிரி ஆகும்.
குடிய மறுக்க சத்தியம் பண்ற அப்படி வந்துரு. குடிய மறுக்க சத்தியம் பண்ற அப்படி வந்துரு.
செய்வேன். 1.5 வருஷமா இது பிரச்சனை வச்சு
இல்லை சாமி, என் சாமியை காப்பாத்து, காப்பாத்து சாமி.
ராவல தூங்காது, பைத்தியம் முடிச்சு போகிற மாதிரி இருக்கும், அமங்கலம் கொடுங்க.
ஒரு வாரம் என்ன தொந்தரவு பண்ணுது சாமி.
குடிய மறுக்க சத்தியம் பண்ற அப்படி வந்துரு.
சாமி என் பையனை காப்பாத்து, என் பையனை பெத்தா மாதிரி இருக்குது சாமி.
ஓகேவா? ஒரு பையன் ரெண்டு பைத்தியம் வாங்கிங்க. சரி,
சாமியா நான் உன் பிள்ளை மாரி என்னை காப்பாத்து, என் பையனால ஒண்ணும் முடியல.
ஊரு பேரு ஃபோன் நம்பர் வாங்க.
எனக்கு ஒரு வாரமா இம்சை பண்ணுது அப்பா சாமியா.
அம்மா, இவங்களுக்கு வந்து பையன் 3 பசங்க.
சாமியா ஐயோ
வாய் திறந்து பேச எனக்கு 3 பசங்க, 2 பையன் ஒரு பொண்ணா?
நம்ம வந்து போடணும் சாமியா.
2 பையன் ஒரு பொண்ணா?
ஒரு பையன் ரெண்டு பொண்ணு.
3 பசங்க. இது வந்து சேவையான சம்மந்தப்பட்டது.
ஐயோ ஐயோ சாமியா, நான் வந்து ரெண்டு மாதம் நல்லா ஆச்சப்பா. ஒரு வாரமான மாதிரி இம்சை பண்ணிக்கிறானே. இங்க வந்து
கோயில் 9 சுத்து சுத்து, கோயில் சுத்து, 9 சுத்து சுத்து.
நவரு நவரு. குடிய மறுக்க சத்தியம் பண்ற அப்படி வந்துரு.
கைய விடாமா போமா தூர.
ஏய் நானும் ஏய்
யாரும் இல்லை, உனக்கு யாரோ செஞ்சுக்கிறாங்க. பொண்டாட்டி மறக்க முடியல.
ஏய் நேரம் நில்லு.
வாங்க, இங்க இங்க வா, இங்க
செய்வேனம்மா இது.
ஏய் கோயில மேல
வாங்க, இங்க வா, இங்க வா, வாங்க, வாங்க, வாங்க.
அவ்வளோ தூங்காது, பைத்தியம் பிடிச்சி போகிற மாதிரி செய்வேன். இது குரங்கு கத்துற மாதிரி கத்துவாங்க, ஒரே அமலம் பண்ண இப்படிதானே இது செய்வேன். இது செய்வேனம்மா. அது இதை தெளிவாக தானே சொல்ல செய்வேன்.
பாரு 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 வா இப்ப கோயில் சுத்துமா அப்படி போமா.
ஏமா இங்க பாருமா, ஓடுற போமான்றாங்க.
ஏய் என்ன இங்க நிறுத்து சொல்ற? என்ன தெரியும் உனக்கு இங்க நிறுத்து சொல்றாரு?
காலைல தலைக்கு தண்ணி ஊத்தி நவரு நவரு நவருமா நவருமா அத்தா நவரு நவருயா தண்ணி குச்சியா நவரு நவரு நவரு
என்ன தெரியும் உனக்கு இங்க நில்லுன்றாரு? வந்து நான் கத்தி வச்சுக்கிறியா? கத்தி விடு.
நவரு போய் கவுரு போடுற லைன் நின்றுக்கா. 3 எலுமிச்சை பழம் கயிறு காய்
பாப்பா அப்பப்போ பாப்பாவுக்கு மயக்கம்
நல்லா குடிக்கிறதா குடிக்கிறவங்களுக்கு மட்டும்தான்.
மயக்கம் வரும், மயக்கம் வரும்.
டைம் கூட்டம் அதிகமாயிடும்.
எலுமிச்சை பழம் கயிறு வச்சுனா ஒண்ணும் இல்லையா?
மயக்கம் வரும், சாப்பிடாதீங்க.
அப்ப ஆம்பளை பசங்க மூணு எலுமிச்சை பழம் கயிறு காணிக்க நவரு.
கருவா பார்க்கணும். நெஞ்சு அழுத்தி கைக்கெல்லாம் என்ன ஊர் கல்புஷ்டி பண்ணாரு.
கோயில் சுற்றி போலாமா? விடுமா, கோயில் சுற்றிட்டு விடுமா, நீ தொடாத. போப்பா. ஏய் இப்படி போ, போடி போ. நான் வந்துடுமா? ஏய் நான் வந்து நின்று.
இந்த பாப்பாட வந்தவங்க யாரு?
அதான் இங்கே ஒரு அம்மா இருந்துச்சு. அம்மா அந்த பாப்பாவோட வந்து யாருமா?
பாப்பாட வந்தவங்க யாரு?
இந்த பாப்பா கூட வந்தது யாரு?
ஓ, ஆள் யாரு?
கிளம்பு. ஆ இரு இரு, போ கூட்டா போய் போ. போம்மா கோயில் சுத்துற போம்மா. இப்படி வெளியே வாயா, இப்படி வா, வெளியே வா. உனக்கு முன்ன அந்த அம்மா நிக்கிறாங்கல்ல, போ அந்த பக்கம் போ. புதுசா வந்து நீ பழைய ஆள் தானே, உனக்கு தெரியுது இல்லையா? அந்த பா தண்டை வாங்குது இல்ல, போ போய் லைன் பண்ணல.
யாரு? கரெக்டா மூணு எலுமிச்சை பழம் கயிறு காணிக்க.
யாருமே நிக்க கூடாது. 3 எலுமிச்சை பழம் கவுரு 51 ரூபா காணி கட்டு கவுரு கட்டுறவங்களாம்.
இவனோட வந்தவங்க யாரு? இவனோட வந்தவங்க யாரு? இவனோட வந்தவங்க யாரு?
அம்மா அந்த பாப்பாவோட வந்து யாரு? ஐயா சும்மா இருக்கிறவங்க தொலை போங்க, சும்மா இருக்கிறவங்க தொலை போங்க. அவங்க யாருன்னா எப்படி தெரியும்? ஆம்பளைங்க கூட போப்பா அப்படியே.
என்ன ஊரு?
நவது நில்ல கொஞ்சம் இப்ப டால் நில்லாம்.
வலி கொடுக்கும், நெஞ்சு அடைக்கும், மயக்கம் கொடுக்கும், ரெண்டு காலும்
அவங்க யாரு என்னன்னு கூட எப்படி தெரியும் பாரு. நீ மொத்தம் கும்பிடுற
ரொம்ப நாளா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க அம்மாவுடைய அவசியம் பார்த்து தராங்க பாரு. சாப்பிடுங்க இல்ல, ரயில் இல்ல, லேடிஸ் ஒரு பக்கம் ஜென்ஸ் ஒரு பக்கம் இல்ல.
அம்மா நீ அம்மா அங்க நிக்கிற?
குழந்தை இல்லாதவங்களா? ஆ ஓ வரேன் அம்மா. இது வந்து வாக்கு, நீங்க வாக்கு தவிர மீதி அனைத்து நடக்கும். நீங்க வந்து கோயில் பண்டிகை வந்து அமாவாசை வந்து சிறப்பு பூஜை கவுரு தான். இன்னைக்கு கவுரு மந்திரிச்சு கட்டுவாங்க. ஒரு ஆளுக்கு 3 எலுமிச்சை பழம் கயிறு காணிக்கத்தும் இல்லை.
அது நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது. தலையை தண்ணி விட்டுட்டு போ, நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம்.
போ நில்லுங்க, பூஜை பண்றதா நாங்க பண்ணிக்கிறோம்.
அதுக்கு நான் ஐயா.
திருமணமாகி குழந்தையில்லாத பக்தர்களுக்கு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் மேல் அபிஷேகம் செய்த பாலை அருந்தினால் குழந்தை பிறக்கும் என்று சொல்கிறார்கள் இந்த கோவிலுக்கு வரும் பக்த கோடி பெருமக்கள். அதற்காகவே அம்மன் மேல் அபிஷேகம் செய்த பாலை கொடுத்து கொண்டிருக்கிறார் திரு ஜானகிராமன் சாமிஜி அவர்கள். குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் மேல் அபிஷேகம் செய்த பாலை கொடுத்து முடிந்தவுடனேயே வந்திருக்கும் பக்தர்கள் நல்லபடியாக வீட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் மடியின் மேல் வைத்து பூஜை செய்த கயிறை கையில் கட்டி விடுகிறார் திரு ஜானகிராமன் சாமிஜி அவர்கள்.
பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வந்து திரும்பிச் சென்றால் பத்ரகாளி அம்மன் கை விடுவதில்லை என்று சொல்கிறார்கள் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள். அது மட்டுமல்ல, இங்கே ஒரு பெண்மணி இந்த கோவிலுக்கு வந்து எனக்கு அம்மன் மேல் அபிஷேகம் செய்த பாலை அருந்தி எனக்கு பையன் பிறந்ததாக இந்த பெண்மணி கூறுவதை சற்று பொறுத்திருந்து நீங்களும் பாருங்கள்.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா எங்க இருந்துமா வரீங்க நீங்க?
நான் திருவண்ணாமலை மாவட்டம் சங்க கிராமத்துல இருந்து வரேன் சார்.
ஆ
நான் அமாவாசைக்கு அமாவாசைக்கு இந்த கோயிலுக்கு வந்து நான் கும்பிட்டுக்குவேன் சார்.
ஆ
எனக்கு வந்து ஒரு 8 வருஷமா குழந்தை இல்லாம இருந்தது.
ஆ
இந்த சாமியோட பிரசாதம் வந்து வாங்கி சாப்பிட்டேன்.
ஆ
அது அடுத்த வருஷமே எனக்கு ஒரு ஆம்பளை புள்ள கிடைச்சிச்சு.
ஆ
எனக்கு 2 பொட்டை பிள்ளைங்க இருக்கு.
ஆ
ஒரு 8 வருஷமாவே எனக்கு இல்லாம நான் கொஞ்சம் வந்து நான் அழுது பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன்.
ஆ
ஆனா கேட்ட மாதிரி எனக்கு கிடைச்சிருச்சு.
ம்
நான் நல்ல காரியத்துக்கெல்லாம் வந்து இந்த சாமி கிட்ட கேட்கும் போது எனக்கு கைவிடாம இந்த ஆத்தா எனக்கு கை கொடுத்து எனக்கு நல்லதுக்கெல்லாம் உதவி இருக்கு.
ம்.
நான் என்னன்னைக்கும் மறக்க மாட்டேன்.
அம்மா எத்தனை வருஷமா அந்த கோயிலுக்கு நீங்க வந்துட்டு இருக்கீங்க?
நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து 7 வருஷமா வந்துட்டு இருக்கேன் சார்.
ஆ
7 வருஷமா வந்துட்டு இருக்கேன். ஆனா ஃபர்ஸ்ட் எனக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு தெரியும். ஆனா அவ்வளோவா நம்பிக்கை இல்லை.
ஆ ஆ
வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த ஆத்தா மேல எனக்கு நம்பிக்கை வந்தது.
ஆ. இந்த கோவிலுக்கு வந்து எல்லாமே உனக்கு நல்லதா நடந்திருக்காமா?
மத்தபடி ஆமாங்க சார், நல்லது நடந்திருக்கு.
ஆ ஆ ஆ
நாங்க எவ்வளவோ பணம் விட்டுருக்கோம். இந்த சாமி கிட்ட வந்து நான் வேண்டிக்கிட்டேன், இழந்த பணம் எல்லாம் கிடைக்கணும்னு.
ஆ ஆ
அந்த மாதிரி எங்க வீட்டுக்காரர் இழந்த பணம் எல்லாம் கிடைச்சிருக்கு.
ஆ ஆ.
எனக்கு குழந்தை வேணும்னு கேட்டேன், எனக்கு குழந்தையும் கிடைச்சிருக்கு.
சரிம்மா
என் பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க சார். எந்த ஒரு இதுவும் இல்லை, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
சரிம்மா. இந்த கோவிலுக்கு வந்துட்டு உனக்கு எல்லாமே நல்லதே நடந்திருக்கு.
நல்லதுதான் சார் நடந்திருக்கு.
ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் வரவங்களுக்கு நீ என்ன சொல்ல ஆசைப்படுறமா?
எல்லாரும் தாராளமா வந்து கும்பிட்டா கைவிட மாட்டான்ற ஒரு நம்பிக்கை நான் தருவேன் sir.
சரிம்மா, நம்ம சேனலுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
Okay sir, okay sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம இந்த மாதிரி போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாம் உங்களால மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இது போன்ற ஒரு அமானுஷம் கலந்த ஒரு அதிசயம் வந்து உங்க ஊர்ல நடக்குதா, அது வந்து நீங்க எங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சா ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணுங்க. நாங்களும் கண்டிப்பா உங்க ஊருக்கு வந்து வீடியோ எல்லாம் எடுப்போம். வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.